Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு லோ பட்ஜெட்டில் டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ், மினிமம் ரேஞ்சில் உங்களுக்கு சூப்பரான லோ பட்ஜெட்டில் குவாலிட்டி, சூப்பரான குவாலிட்டியில் நம்ம பார்க்க போகிறோம். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். சிம்பிளாக வியர் பண்ணணும் சிம்பிளாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அங்கே டெய்லி யூஸ்க்கு தான், ரஃப் யூஸ்க்கு தான், ரொம்ப அதிக பட்ஜெட் வேண்டாம், கம்மியான பட்ஜெட்டில் ஒரு ரஃப் யூஸ்க்கு வே கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா எல்லாமே அதிகமாக அதிகமான பட்ஜெட்லேயே கொடுத்து வச்சுருக்கோம். லோ பட்ஜெட்டில் நிறைய கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட இருப்பீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோஸ்லாம் மிக்சடாக போட்டுட்ருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸஸில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோஸுமே எல்லா கலெக்ஷன்ஸுமே எங்கேயுமே கிடைக்காத ப்ரைஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன்லேயே சூப்பரான ஒரு கலெக்ஷன், சூப்பரான ப்ரைஸஸில் கொடுத்துட்ருக்கோம். எல்லா ஆன்லைன் ஷாப்லையும் நீங்கள் செக் பண்ணிட்டு வந்து புக் பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் ஷாப்லையும் செக் பண்ணிட்டு வந்து புக் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே கிடைக்காத ஒரு டைரக்ட் மேனுஃபேக்சர் ப்ரைஸஸ்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ரீசெலராக இருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி ரேஞ்சஸில் நீங்கள் ரீசெல்லிங் நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் பண்ணலாம். ஒரு மார்ஜின் வச்சு அதிகமாக மார்ஜின் வச்சு சேல் பண்ணுற மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மார்ஜின் வந்து எக்ஸ்ட்ரா வச்சா கூட அந்த ப்ராடக்ட்டுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். அந்த மாதிரி ப்ரைஸஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சின்ன சின்ன ஷாப்ஸ் வச்சுருக்கவங்களும் வாங்கிட்டு இருக்காங்க, அவங்களும் கூட நீங்கள் வாங்கி சேல் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸஸ். மெயின் வந்து நம்மக்கிட்ட ப்ரைஸ் தான் அந்த அளவுக்கு ஒர்த்தபிளான ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாம். கண்டிப்பாக இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தீபாவளிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டாலர் செயின், ஒரு ஸ்மால் டாலர், அதுக்கு வந்து ஒரு ஸ்மால் செயின்ஸ் கொடு செயின் டைப் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, நல்ல ஒரு தின் சைஸில் ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். ரொம்ப சிம்பிளாக வேர் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். சூப்பராக இருப்பாருங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த செயின் மட்டும் நீங்கள் வாங்க முடியாது, டாலர் மட்டும் கூட வாங்க முடியாது. ரெண்டும் சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி தான். மேனுஃபேக்சர்ட்ட கூட இந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. நம்ம பல்காக எடுக்கிறனால தான் நமக்கு இந்த ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அதே சேம் மேனுஃபேக்சர் ப்ரைஸ்க்கே நம்ம தர்றோம். எக்ஸ்ட்ரா மார்ஜின் நம்ம சென்ட் பண்ணுறது இல்லை, லோ மார்ஜினில் தான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அழகாக ஷாப் வச்சுருக்கவங்க கூட வாங்கி சேல் பண்ணலாம். ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வச்சாலே ஒரு நல்ல மார்ஜின் தான். One fifty, two hundred, two hundred, three hundred வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம். Just one fifty plus shipping.
Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து A D stone dollar. A D stone டாலரில் சூப்பரான ஒரு chain, multi colour stone work பாருங்கள். இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் வந்துடும். செம சூப்பரான ஒரு டிசைனுங்க. டிசைன் மட்டும் இல்லாமல் ப்ரைஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மக்கிட்ட ப்ரைஸ் தான் ரொம்ப சூப்பரான ஒரு கான்செப்டே. பெஸ்ட்டு ப்ரைஸ், நல்ல கம்மியான ரேஞ்சில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக இந்த ப்ரைஸில் கொடுக்குறோம். இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. எல்லா ஷாப்லையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு வந்து புக் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் டவுட் இருக்கும், இப்படி தான் சொல்லுவீங்க அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆன்லைன்லேயே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆஃப்லைன்லேயே நீங்கள் போய் பக்கத்தில் இருக்க ரீட்டைல் ஷாப்லேயும் செக் பண்ணிட்டு வந்து புக் பண்ணிக்கலாம். Just one ninety plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபார்மிங் டைப்பில் லுக் வைஸ் வந்து கொஞ்சம் லுக் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மிங் டாலர் மாதிரி இருக்கும். செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ட்ரெண்டிங்கான செயின் மாடல் தான் கொடுத்துருக்கோம். பாருங்கள், இது செயின் மட்டுமே நம்ம எந்த ரேட்டு போடும், நம்ம சேனல்லே ரேட் அதிகமாக தான் போட்டிருப்போம். டூ ஃபிஃப்டி மேலே தான் நம்ம போட்டிருந்தோம். இது டாலரோடு சேர்த்தே உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸு. தீபாவளிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரொம்ப உங்களோட மணியை வந்து சேவ் பண்ணலாம் நம்ம ஷாப்பில் புக் பண்ணும்போது. ஏன்னா நைட்டிஸாக இருக்கட்டும், குர்த்திஸாக இருக்கட்டும், எல்லாமே பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். நீங்கள் கம்மியான ஒரு நீங்கள் எந்த ஷாப் போய் வாங்கினாலும் ஸ்பெண்ட் பண்ணுற மணியை விட பாதி ரேட்டுக்கே நம்மக்கிட்ட அந்த எல்லா திங்ஸுமே வாங்கிக்கலாம். ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான், இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபார்மிங் டைப்பில் தான் பென்டென்ட் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே ஃபார்மிங் டாலர் மாதிரியே தான் இருக்கும். ஃபார்மிங் பாலிஷ் தான் அது. சூப்பராக இருக்கு பாருங்கள். இதுக்கு செயின் மாடல் இந்த மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட price two fifty plus shipping. Just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸில் ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான டாலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுக்கு செயின் பேட்டர்ன் பாருங்கள், சூப்பராக செயின் மாடல், நல்ல ஒரு மீடியம் சைஸ்லேயே செயின் மாடல் கொடுத்துருக்கோம். வியர் பண்ணும்போது ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two seventy plus shipping, இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபார்மிங் டைப்பில் வர மாடல் தான். நல்லா ஒரு மீடியம் சைஸில் டிசைன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு தின் சைஸ் செயின் போட்டிருக்கோம். செயின் வந்து ஒரு தின் சைஸில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் டூ செவன்ட்டி மட்டும்தான், இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பாருங்கள், ஃப்ளவர் டைப்பில் சூப்பரான ஒரு பென்டென்ட். இதுக்கு செயின் பேட்டர்ன் இந்த மாடல் கொடுத்துருக்கோம். வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் செயின் லென்த் வந்துடும். டாலரும் பார்த்தீங்கன்னா நல்ல ரோஸ் மாடலில் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் டூ நைன்ட்டி தான். டூ நைன்ட்டிக்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது, கிடைக்கவும் கிடைக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி பீசஸ் வந்து இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயும் கிடைக்காது. Just two ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டாலர், நடுவில் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹெவியான டாலர், கீழே ட்ராப்ஸோட வந்துடும். இதுக்கு கோதுமை மாடல் செயின் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு மீடியம் சைஸில் தான் கொடுத்துருக்கோம், தின் சைஸ் கிடையாது. நல்ல ஒரு மீடியம் சைஸில் ஒரு கோதுமை மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price just three fifty தான், முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த செயின் மட்டும் நீங்கள் வாங்கினாலே ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. நம்ம டாலரோடு சேர்த்து த்ரீ ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் டைப்லேயே செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி பால் செயின் கொடுத்துருக்கோம். பால் செயின் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பால் செயின்ல கேட்டிருந்தீங்க, அவங்க வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப தின் சைஸ் கிடையாது, பெரிய சைஸ் கிடையாது, கொஞ்சம் மீடியம் சைஸ் பால் செயின் கொடுத்துருக்கோம். Twenty four inches length, three thirty plus shipping, முந்நூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. அதுலேயே சூப்பரான ஒரு மாடல். இந்த மாதிரி உங்களுக்கு ரெக்டாங்கிள் டைப்ல டாலர் டிஃப்ரெண்ட்டான ஒரு பென்டென்ட்டு, ஒரு ஃபார்மிங் லுக்கில் வந்துடும். செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு செயின் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் தின் சைஸ் முறுக்கு செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மாடலுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. கம்மியான ரேஞ்சில் பெஸ்ட் குவாலிட்டி. நீங்கள் கொடுக்குற ப்ரைஸை விட ரெண்டு மடங்கு தான் இதோட ஒர்த்தபிள் இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக நீங்கள் ஒரு ஒன் நைன்ட்டிக்கு புக் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்குற செயினோட ஒர்த்து வந்து அதில் இருக்காது. நீங்கள் ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வாங்குற ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி வாங்குற ஒர்த்தபிள் ப்ரைஸஸில் உள்ள நம்ம செயின்ஸ் தான் நம்ம வந்து ஒன் நைன்ட்டி ரேஞ்சில் கொடுக்குறோம். அதுக்கேற்ற மாதிரி தான் அதோட இதே இருக்கும். இதே இது நம்ம கொடுக்குற ப்ரைஸை விட ஒரு டபுள் மடங்கு தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும். Just three thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பென்டென்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, ரொம்ப யூனிக்கான பென்டென்ட்டு. இதுக்கு கோதுமை பேட்டர்னில் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பிக் சைஸ் டாலர் தான். இந்த அளவுக்கு நல்ல பிக் சைஸில் ஃபார்மிங் லுக்கில் இருக்கும். இதுக்கு செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி செயின் மாடல் கொடுத்துருக்கோம். பாருங்க, ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான், முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். சூப்பரான ப்ரைஸுங்க. எவ்வளோ பெரிய டாலர் பாருங்கள். ஒரு பெஸ்ட் ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரைஸில் இந்த மாதிரி ஹெவி டாலர் செயின்ஸ்லாம் நீங்கள் வாங்கவே முடியாது. Just three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாடல் தான். மேலே வந்து உங்களுக்கு மேங்கோ மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே அப்படியே ஃப்ளவர் டைப்பில் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த டிசைன் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்காக பண்ணியிருக்காங்க. இந்த டாலர் மட்டுமே வந்து இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு சொல்லுவாங்க வெளியில் போனால். அது அதுவும் இல்லாமல் அதுக்கு பால் செயின் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் பிக் சைஸ் பாருங்கள். இந்த அளவுக்கு சைஸ், இதோட சைஸ் வந்து இந்த அளவுக்கு வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு லுக்கில் இருக்கும் வியர் பண்ணும்போது. இதோட price just three ninety plus shipping, முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
அடுத்த மாடல் பாருங்கள், உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் டாலர் தான். ஃப்ளவர் ஒர்க்கோடு கொடுத்துருக்காங்க. கீழே செயின் ட்ராப்ஸ் வந்துடும். இதுக்கு செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி கோதுமை மாடலில் செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பெரிய டாலர், நல்ல ஒரு விசிபிளாக இருக்கும். வியர் பண்ணாலும் நல்லா ஹெவி லுக்காக இருக்கும். ஃபங்க்ஷன் வியரே பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். Just three ninety plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய டாலர் தான். இந்த அளவுக்கு நல்ல big size dollar, flower work design கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராட் லுக்கில் இருக்கும். இந்த டிசைன் கொடுத்துருக்கனால இது வந்து நல்ல நல்ல ஹெவியான லுக்கில் இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு செயின் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து பீட்ஸ் கிறிஸ்டல் டிசைன் உள்ளே வந்து உங்களுக்கு பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு செயின் மாடலும் கூட, டிஃப்ரெண்ட்டான மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல ஹெவியான ஒரு மாடல் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி தான், முந்நூற்றி தொண்ணூறுபா மட்டும்தான். அதுலேயே நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து கோதுமை செயினில் உங்களுக்கு சூப்பரான ஒரு பெரிய டாலர் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. இதோட price just three ninety plus shipping, முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு பெண்டன்ட் இந்த மாதிரி டிசைன் ஃப்ளவர் ஒர்க்கில் வந்துடும். செயின் பேட்டர்ன் உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். எஸ் பேட்டர்னில் ஒரு மீடியம் சைஸ் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு செயின் மாடல் ப்ளஸ் டாலர், நல்ல ஒரு ஹெவியான டாலரு ப்ளஸ் செயினும் கொடுத்துருக்கோம். அவ்வளோ சூப் வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட price four twenty plus shipping, நானூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து சேம் செயின் மாடல்லே உங்களுக்கு டாலர் சேமு, செயின் மட்டும் வேறு. இந்த மாதிரி ஹார்ட் மாடலில் உங்களுக்கு செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணாலும் இந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அது எஸ் பேட்டர்னில் கொடுத்துருந்தோம், இதை ஹார்ட் டிசைனில் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸும் ஃபோர் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் டாலரில் உங்களுக்கு செயின் பேட்டர்ன் வந்து ஹார்ட்டில் அரும்பு மாடல் கொடுத்துருக்கோம். ஹார்ட் பேட்டர்ன்லேயே அரும்பு மாடல் இது. இது ரொம்ப நல்ல ப்ராடான செயின் பேட்டர்ன் தான். Just four twenty plus shipping, நானூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டாலர் வந்து சேம் அதே மாதிரி கொடுத்துருக்கோம். செயின் வந்து உங்களுக்கு எஸ் பேட்டர்ன், இந்த மாதிரி எஸ் பேட்டர்னில் சூப்பரான ஒரு செயின் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி மட்டும்தான், முந்நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடல் டாலர் கொடுத்துருக்கோம். நல்லா பெரிய சைஸ் மாடல். இதுக்கு செயின் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக உங்களுக்கு இந்த கோதுமை மாடல்லே இந்த மாதிரி லாங் லாங்காக பீட்ஸ் வர மாதிரி ஒரு மாடல் இது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ், நல்ல ஒரு தேர்ட்டி தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வரும். நல்லா லாங் செயின் இது. லாங்காக வியர் பண்ணுறவங்க இது கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், பத்து படி லென்த் வந்துடும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல லென்த்தாக வரும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் ஃபோர் டுவெண்ட்டி மட்டும்தான், நானூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டைப்பில் சூப்பரான ஒரு மாடல். அந்த கட்டிங் ஒர்க்கே பாருங்கள், எவ்வளோ கட்டிங் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப் தான் உங்களுக்கு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இது வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் லாங் செயின். இது தேர்ட்டி இன்ச்சஸில் நல்லா லென்த்தாக வரும். லாங் செயின் லாங்காக வியர் பண்ணுறவங்க, கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்கவங்களுக்குலாம் லாங் செயின் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் ஒரு சில டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம் லாங்காக. இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா சேம் அது செயின் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாடல். டாலர் வந்து இந்த டிசைன் டாலர் கொடுத்துருக்கோம். லென்த் வந்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ். செயினோட லென்த்து தேர்ட்டி இன்ச்சஸ். லென்த் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Four fifty plus shipping. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாலருக்கு சேம் ஹார்ட் பேட்டர்னில் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி சின்ன சின்ன ஹார்ட் டிசைன் வருது. நல்ல ஒரு குட்டி குட்டியாக ஹார்ட் டிசைன் வரும். இதுக்கு வந்து நல்ல ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் கொடுத்துருக்கோம். நல்லா லாங்காக வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட price four fifty plus shipping, thirty inches length. Next model பாருங்கள், ரவுண்ட் டிசைன், ரவுண்ட் டாலர். இது ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு சன்ஃப்ளவர் டைப்பில் ரவுண்டாக வரும், ஃப்ளவர் டைப்பில். இதுக்கு ஹார்ட் மாடலில் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு டாலர், நல்ல லாங் செயின். அப்படி வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங், பெஸ்ட் ப்ரைஸு. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒர்த்தபிளான ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே. இது நீங்கள் எந்த ரீட்டைல் ஷாப் போய் வாங்கினாலும் இதை விட டபுள் மடங்கு தான் இதோட ப்ரைஸ் சொல்லுவாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், மினிமம் பட்ஜெட்டில் ஒரு பட்ஜெட்குள்ளே எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.